ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் ரஞ்சிதா. எத்தனையோ பேர் வந்து போகும் இடம், ஏறக்குறைய சத்திர மாதிரி. ஆமாம், அவள் தொழிலே வரும் ஆண்களை மயக்கி அவளோடு சல்லாபம் செய்ய வைத்து அதிக பணத்தை அவர்களாகவே அள்ளி கொடுக்க வைப்பதுதான். அப்படி பழக்கியிருந்தார்கள் அவளை. அவள் இருக்கும் வீட்டின் தலைவி கல்யாணி இவளை தனியாக அழைத்து, இன்றிரவு ஒருவர் வரப்போகிறார், நல்ல பசையுள்ள பாட்டி, நீ நடந்துக்கிறத பொறுத்து இருக்கு நம்ம வருமானம், அவருக்கு பிடிச்சு போச்சுன்னா அவரே உன்னோட பர்மனன்ட் கஸ்டமராக கூட இருப்பாரு, பார்த்து நடந்துக்கோ என்று திருமணமான புதிதில் திருமண பெண்ணுக்கு சொல்வது போல் சொன்னாள். சரிம்மா, நான் பார்த்துக்கிறேன் என்றாள் சிரிப்புடன் ரஞ்சிதா. ஆனால் அன்று வந்தவரை பார்த்து அதிர்ந்தாள் ரஞ்சிதா. பருவம் வந்து அந்த பருவம் அவளை பொல்லாத பாடுபடுத்தி கொண்டிருந்த நேரம். எதை பார்த்தாலும் சந்தேகமும் ஆனால் அறிந்து கொள்ளும் ஆர்வமும் அவளை பாடாய் படுத்தி கொண்டிருந்தது. அவள் வனப்பு அவளுக்கே ஒரு கர்வத்தை ஏற்படுத்தியது. அடிக்கடி நிலை கண்ணாடி முன்னின்று யாரும் அறியாமல் ரகசியமாய் அவள் வனப்பை அவளே ரசித்து கொண்டிருந்த யவ்வனம் ஒரு பக்கம் மகிழ்ச்சியாக இருந்தாலும் உடலில் ஏற்படும் பருவ மாற்றங்கள் அளித்த சந்தேகங்களும் அவற்றை தெளிவு செய்து கொள்ள தகுந்த தோழி கிடைக்காமையினால் ஏற்பட்ட கோபமும் அவளை அலைக்கழித்து கொண்டிருந்தது. ஆனாலும் யாரையும் நம்பி அந்தரங்கத்தை பகிர்ந்து கொள்ள அவள் மனம் இடம் கொடாத அவஸ்தை. அப்படிப்பட்ட நேரத்தில் தான் அவனை சந்தித்தாள். அப்படி சொல்வதை விட அவன் அவளை சந்தித்தான் என்று கூறுவது பொருத்தமாக இருக்கும். கல்லூரிக்கு போவதற்காக வாசலுக்கு வந்து அம்மா நான் போயிட்டு வரேன் என்று கூறிவிட்டு வாசற்படியை விட்டு அவள் தெருவில் இறங்குவதற்கும் அந்த மோட்டார் பைக் அவள் மீது வந்து இடிப்பது போல் அருகே வந்து கீறிச்சிட்டு நின்றதும் கண்ணிமைக்கும் நேரத்தில் நடந்தது. பார்த்து வாங்க, எங்கேயோ பராக்கு பார்த்துட்டே ரோட்ல நடக்கக்கூடாது என்றான். அந்த மோட்டார் பைக்கில் ஸ்டைலாய் உட்கார்ந்திருந்தவன், ஏன் நீங்க பார்த்து ஓட்ட மாட்டீங்களோ, கொஞ்சம் ஏமாந்திருந்தா என்னை கீழே தள்ளி விட்டு இருப்பீங்களே என்றாள் பதற்றத்துடன். அட, எத்தனையோ நாளா உங்களையே பார்த்துட்டு இருக்கேன், உங்களுக்கு இப்படி பேசக்கூட தெரியுமா, இனிமே பார்த்து ஓட்டுறேன் சாரி என்று சொல்லிவிட்டு ஒரு புன்சிரிப்புடன் பைக்கை கிளப்பி விற்றென்று போனான். அவள் நடக்க ஆரம்பித்தாள். அப்போது அவன் சொன்ன வார்த்தை அவளுக்கு நினைவுக்கு வந்தது. இவன் ஏன் என்னை எத்தனையோ நாளாக கவனிக்கிறான் என்று மனம் குறுக்குறுத்தது. அதற்காகவே அவன் மோட்டார் பைக்கின் சைலன்சரை கழற்றிவிட்டு அவள் தெருவில் அடிக்கடி வருகிறான் என்பது அவனுடைய சுழலும் விழிகளில் தெரிந்தபோது முதலில் கோபம் வந்தது, பிறகு ஆர்வம் வந்தது, ஒருவித மயக்கம் வந்தது. அன்றிலிருந்து அவன் மோட்டார் பைக்கின் சத்தம் அடிக்கடி கனவில் வந்தது. படபடவென்று அவனுடைய மோட்டார் பைக் சத்தம் கேட்க ஆரம்பித்தாலே மனது படபடவென்று அடித்துக்கொள்ள ஆரம்பித்தது. அந்த மோட்டார் பைக் சத்தம் அவள் வாழ்வில் எப்போதும் சத்தம் போட்டுக்கொண்டே இருக்கப் போகிறது என்பதை உணராதவளாய் அவள் அவனுடைய வலையில் மெல்ல மெல்ல விழுந்து கொண்டிருந்தாள். ஒரு நாள் அவள் நடந்து போகும்போது அவளை கடந்து அவன் பைக் சென்றது. அவன் பார்வை அவள் மேலே உரசிவிட்டு சென்றது. யாரோ ஒருவர், இந்த பையன் ஏன் இப்படி தாறுமாறா வண்டி ஓட்டுறான், அந்த கடைசி வீட்டில் இருக்காங்களே அந்த கல்யாணி அம்மா, அவங்க பையன் ரமேஷ், ஒரு நாள் அந்த அம்மா கிட்ட சொல்லணும் என்றபடி பேசிக்கொண்டே போனார்கள்.
கல்லூரியில் வகுப்பில் உட்கார்ந்திருக்கும் போதும் அவன் நினைவு மாணவர்களின் கரகோஷம் இவளை நினைவுக்கு கொண்டு வந்தது. புதிதாக வந்திருக்கும் லெக்சரர் இவர் இவர் பேரு கேசவன். நாளையிலிருந்து இவர் தான் உங்களுக்கு வகுப்பு எடுப்பார். உங்க ஒத்துழைப்புக்கு நன்றி என்றபடி விடைபெற்றார் பழைய லெக்சரர். Welcome welcome என்று கோரஸ் பாடினார் மாணவர்கள். அந்த வரவேற்பை சிரித்த முகத்துடன் ஏற்ற கேசவன் அறிமுகம் முடித்து, இன்னைக்கு முதல் நாள், அதனால ஒரு சின்ன பாடம் மட்டும் சொல்லிக் கொடுத்துட்டு உங்களை விட்டுடுறேன் என்று ஆரம்பித்து, வேதியியலில் முதல் பாடம் இதுதான். எந்த ஒரு ரசாயனத்தையும் நாம் உபயோகிக்கிற பியூரட்டோ பிப்பட்டோ அதில் நாம் கலக்கிறது உபயோகிக்கிற கண்ணாடி குச்சியை நல்லா கழுவி அதில் பழைய ரசாயனத்தின் சிறு துளி கூட இல்லையான்னு பார்த்துட்டு தான் இன்னொரு ரசாயனத்தில் போடணும். இது மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் இன்னைக்கு. இது போதும், நான் இப்போ லேபுக்கு போகிறேன். கெமிஸ்ட்ரியில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் லேபில் வந்து என்ன கேட்கலாம் என்று கூறிவிட்டு கிளம்பினார். அன்று கல்லூரி வாசலில் இவளுக்காக காத்திருந்த ரமேஷை பார்த்ததும் திடீரென்றது ரஞ்சிதாவுக்கு. ஆனால் ரமேஷ் அவளையே பார்த்து கொண்டு நின்றிருந்தான். இவளையும் ரமேஷையும் நோட்டமிட்ட சக மாணவிகள் நமட்டு சிரிப்புடன் நகர்ந்தனர். மறுநாள் கல்லூரியின் உள்ளே அவள் படிக்கும் அறைக்கு வந்து வாயிலில் நின்ற ரமேஷை பார்த்ததும் பயந்தே போனாள் ரஞ்சிதா. ஆனால் ரமேஷ் அந்த கெமிஸ்ட்ரி லெக்சரிடம் அனுமதி பெற்று அவர் அருகே சென்று அவர் காதில் ஏதோ சொன்னான். தொண்டையை செருமிக் கொண்ட லெக்சரர் கேசவன், ரஞ்சிதா, இவர் பேரு ரமேஷ். இவர் உங்க வீட்டுக்கிட்ட தான் இருக்காராம். உங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால உன்னை அழைச்சிட்டு போகணும்னு சொல்றாரு. உங்களுக்கு இவரை தெரியுமா என்றார். தெரியும் என்று தலையாட்டினாள். அம்மாவுக்கு என்ன ஆச்சு என்கிற கலவரத்துடன், சரி நீங்க இவரோட போங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க என்றார் கேசவன். ரஞ்சிதா தன் புத்தகங்களை எடுத்துக்கொண்டு கிளம்பினாள். அவர்கள் இருவரும் ஜன்னல் பக்கம் வரும்போது வகுப்பின் உள்ளே இருந்து ஒரு குரல் கேட்டது. கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிடுச்சு என்று சிலர் சிரிக்கும் சத்தமும் கேட்டது. ரமேஷுடன் வீட்டுக்கு வந்தபோது அங்கே தெருவே கூடியிருந்தது. சுனாமியாய் அடித்து போட்டது விதி அவளை. ஆமாம், எந்த ஒரு நோயும் இல்லாமல் கலகலப்பாக வளைய வந்து கொண்டிருந்து அந்த வீட்டின் ஜீவ நாடியாகவே திகழ்ந்த அவள் அம்மா திடீரென்று மாரடைப்பால் இறந்து கிடந்தாள். ரஞ்சிதாவை தேற்றி அவள் அம்மாவின் உடலை குளிர்சாதன பெட்டியில் வைத்து எல்லா ஏற்பாட்டையும் ரமேஷ் கவனித்து கொண்டான். எல்லா சடங்குகளும் முடிந்து வெறுமை அவளை தாக்கிய போது அவள் ரமேஷின் தோளில் தஞ்சமடைந்தாள். அவளுக்கு தெரியாது ரமேஷின் அம்மா என்று அழைக்கப்படும் கல்யாணி அம்மா ஒரு தொழில்காரி என்று. ரமேஷ் ரஞ்சிதாவை அவன் வீட்டுக்கு அழைத்து போனான். தன் அதிர்ச்சியிலிருந்து மீண்ட ரஞ்சிதா எதிரே உட்கார்ந்திருந்த வேதியியல் விரிவுரையாளர் கேசவனை ஏறிட்டு பார்த்தாள். கேசவனுக்கு அவளை அடையாளம் தெரியவில்லை. ஏன் சார் நீங்கள் இது மாதிரி இடத்துக்கு வந்தீங்க என்றாள். இதுதாம்மா முதல் முறை என்று ஒரு கூச்சத்துடன் சொன்னார் கேசவன். அவளையே பார்த்து கொண்டிருந்த கேசவன், என் வாழ்க்கையில் அன்புங்கிற கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகலமா. என் மனைவி குழந்தைங்க எல்லாரும் என்னை வெறுக்கிறாங்க, காரணமே இல்லாமல். அதனால தான் நான் ஒரு ஆறுதலுக்கு, சரி ஒரு மாறுதலுக்கு இங்கே வந்தேன் என்றார். அவருக்கு காஃபி பிடிக்குமா என்று கேட்டுவிட்டு ரஞ்சிதா பாலையும் டிகாஷனையும் கலந்து சர்க்கரை போட்டு ஸ்பூனால் கலக்கினாள். அந்த ஸ்பூனை வாஷ் பேசனில் கழுவி தன்னுடைய தேநீர் இருக்கும் கோப்பையில் போட்டு அதையும் கலக்கினாள். ஆமாம், எனக்கு ஒரு சந்தேகம், காஃபியை கலக்கின அதே ஸ்பூனால் தேநீரை கலக்கினா என்ன ஆகும் என்றாள். கூடாதம்மா, கெமிஸ்ட்ரியில் நான் சொல்லிக் கொடுக்குற முதல் பாடமே அதுதான். நமக்கு தெரியாது விளைவுகள் எப்படி இருக்கும்னு. ஆனால் ஒன்று, ஏதோ ஒன்று அதோட தூய்மையை இழக்கும் என்றார். மௌனமாக அவரே பார்த்து கொண்டிருந்த ரஞ்சிதா, இவ்வளவும் தெரிஞ்ச நீங்க ஏன் சார் இங்கே வந்தீங்க என்றாள். திடுக்கிட்ட கேசவன் சற்று நேரம் மௌனத்துக்கு பின், இனிமே இங்கே மட்டுமில்ல, வீட்டை விட்டு எங்கேயும் போக மாட்டேன் என்று கூறிவிட்டு அவள் அருகே வந்து, உன்னை என் பொண்ணுன்னு சொல்றதே சொல்றதா இல்லை அம்மான்னு சொல்றதான்னு தெரியல என்று கூறிவிட்டு அவள் நெற்றியின் உச்சியில் முத்தமிட்டு வெளியே போனார்.